இது மோடிக்காக மூணாவது முறை ஹாட்ரிக் ஹாட்ரிக் அடிக்க போறான்ற ஒரு தெம்போட வந்த கூட்டம்.
இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் வந்தது காரணமே வந்து யாரும் ஒரு பிரியாணிக்கோ ஒரு நூறு ரூபாய்க்கோ இன்னைக்கு யாரும் வரல.
ஏன்னா பிஜேபினாலே டிசிப்ளினான கட்சி. நாங்க டிசிப்ளினை மீற மாட்டோம். modi ஒரு உதாரணம் அந்த டிசிப்ளின்ல. அவரோட தலைவர் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழியே.
பிரதமர் modi கிட்டத்தட்ட மூன்று நாள் சுற்றுப்பயணமா தமிழ்நாட்டுக்கு வருகை தந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு சென்னை வரவிருக்கிறாரு. குறிப்பா ஆஹ், கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐம்பது மணி வாக்குல வந்து ஏர்போர்ட் வந்திருக்காரு. ஸோ ஏர்போர்ட்ல இருந்து ஆஹ், அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் மூலமா அடையார், அடையாறுல இருந்து இங்க சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல வந்து khelo india விளையாட்டு போட்டியை துவக்கி வைக்க இருக்காரு. ஸோ அவருக்கான ஏற்பாடுகள், வரவேற்கிறதற்கான ஏற்பாடுகள் திமுக சார்பிலையும் பாஜக அணியினர் சார்பாலையும் வந்து பயங்கரமா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சென்னையில இதற்காகவே ஐந்து அடுக்கு போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம அஹ், கிட்டத்தட்ட அஹ், குற்றப்படை, சட்டம் ஒழுங்கு, குற்றப்பிரிவினர் அப்படின்னு கிட்டத்தட்ட ஐந்து பிரிவுல இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்புல ஈடுபட்டிருக்காங்க. அஹ், சென்னை மட்டும் இல்லாம நிறைய ஊர்கள்ல இருந்தும் வந்து திமுக சார்பிலையும் சரி, பாஜக சார்பிலையும் சரி தொண்டர்களும் மக்களும் திரண்டு வந்திருக்காங்க. சோ இங்க என்ன நடக்குது, அந்த கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம்.
மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அவருடைய அறிவுறுத்தலின்படி இன்னைக்கு கழகத்தோழர்கள் எல்லோருமே வந்து கேல் இந்தியாவுக்கு வருகை தரும் இந்திய பிரதமர் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் தளபதி அவர்கள் மற்றும் எங்கள் சின்னவர் udhayanithi Stalin அவர்களை வரவேற்கும் விதமாக நாங்கள் அனைவரும் இன்றைக்கு கருப்பு சிகப்பு கட்சி கொடியோடு வரவேற்பு தெரிவிக்கிறோம். நாங்கள் bjp நாங்கள் bjp மோடியா பார்க்கல, இந்திய பிரதமர் மோடியா பார்க்குறோம்.
ஏற்பாடுகள்லாம் நீங்க எப்படி
நாங்கள் எங்கள் நிகழ்ச்சிக்கு நாங்கள் வரவேற்கிறோம். அதனால ஒரு சிறப்பாக கவனிக்கிறோம், வேற ஒண்ணுமே இல்லை.
நரேந்திர modi நம்ம தமிழ்நாட்டுக்கு உள்ளே வர்றதுனால முத முத நாங்கள் அனைவரும் எங்கள் முதலமைச்சர் ஏற்பாடு நல்லா பண்ணணும்னு சொல்லி நாங்கள் ஒரு இரநூறு பேர் நாங்கள் சென்னை கிழக்கு மாவட்டம் எழுபத்தஞ்சாம் வட்டத்துலேருந்து வந்துக்கிறோம். சூப்பராக வரவேற்பு கொடுப்போம். அவர் வந்து போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வர வரைக்கும் எத்தனை மணியாக இருந்தாலும் நாங்கள் இங்கேருந்து சென்னை கிழக்கு மாவட்டத்தை காப்பாற்றணும்னு சொல்லி நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு வந்து எங்கள் கழகம் என்ன சொல்லுது, எங்கள் முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். அவர் யாரை கை காட்ட சொல்றாரோ, யாருக்கு என்ன பண்ண சொன்னாலும் நாங்கள் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக எல்லாமே பண்ணுவோம்.
இப்போ நீங்களே பார்த்தீங்களா நேரில் என்ன நடந்திருக்குன்னு தெரியும். இவ்வளோ நாளாக நம்ம நாட்டில் என்ன, தமிழ்நாட்டில் என்னென்ன நடக்குதுன்னு தெரியும். எல்லா வளர்ச்சியும் அடிமைப்படுத்திட்டாங்க, மக்களை அடிமைப்படுத்திட்டாங்க. எந்த மக்களையும் சரியாக வாழ வாழாத நாடாக நம்ம tamilnadu இருக்குது. இப்போ நம்ம மோடிஜி வந்ததுலேருந்து நம்ம இந்தியாவே சிறப்பாக இருக்குது. உலகமே நம்ம இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம மோடிஜி பண்ணிட்டாரு. சிறப்பாக இருக்கும். வருங்காலத்தில் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இன்னைக்கு எவ்வளவு
இந்தியாவில் இல்லை தமிழ்நாட்டில் நம்ம மோடிஜி வரும்போது எவ்வளோ பிரச்சனை, எப்படியெல்லாம் நம்ம மக்களே நம்ம மோடிஜி வரக்கூடாதுன்னு எதிர்பார்த்தாங்க. இப்போ மோடிஜி எப்போ நம்ம தமிழ்நாட்டில் கால் வைப்பாருன்ட்டு எல்லா மக்களும் ஆர்வத்தோட எதிர்பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்களா என்ன நடந்துச்சு, அதே தான் இனிமேல் வந்து tamilnadu சிறப்பாக இருக்கும்.
tamilnadu க்கு வந்து கொண்டிருந்த நமது பாரத பிரதமருக்கு இங்கிருக்கும் தமிழக அரசு நல்ல பாதுகாப்பு கொடுத்து, அதே போல bjp மக்களும் bjp நிர்வாகிகளும் திராவிட கழகங்களும் எல்லாம் ஒன்றாக இருந்து இனிமையாக பிரதமருக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்து நல்ல பார்வையிட்டு அவருக்கு வரவேற்பு அதிகமாக கொடுத்தார். நன்றி, நன்றி. தமிழகத்துக்கு நன்றி, எங்கள் பிரதமருக்கு பெரிய பெரிய நன்றி, நன்றி என்று. பாரதிய ஜனதாவுக்கு தான் நாங்கள் வந்தோம், அந்த கூட்டம் தான் நாங்கள் சொல்லுவோம். திராவிட கட்சிக்காரர் கேட்டால் நீங்கள் திராவிட எல்லாம் ஒன்றா இருக்கும்போது, ஏன்னா பிரதமர் ஒரு பிரதமரை போய் அழைத்து உள்நாட்டு udhayanithi Stalin போய் ஒரு அழைப்பு கொடுத்து வந்திருக்கிற அந்த மரியாதைக்கு நாங்கள் யாரையும் எதையும் பேசக்கூடாது. இதுதான் அரசியலுடைய ஒரு மரியாதை தன்மை, மரியாதையாக இருக்கணும். யாரையும் யாரையும் நம்ம வந்து எலெக்ஷன் நேரத்தில் பேசிக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுத்து நல்ல மதிப்பு கொடுத்து அவரை பத்திரமாக அழைச்சிருக்கோம்.
பாராளுமன்ற நம்முடைய பிரதமர் என்ன காலங்காலமாக இந்த இந்தியாவை முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கு அவருடைய தலைமையில் ரொம்ப அற்புதமாக இந்தியாவை முன்னிட்டு கொண்டு வந்தார். இன்னும் இன்னும் மீண்டும் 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 modi வேண்டும், modi வாழ்க வளரும். கூட்டம் வந்து modi ஐயாக்காக கூட்டம், modi ஐயாக்காக கூட்டம், எங்களுடைய பாராளுமன்ற தலைவர் modi ஐயாக்காக கூட்டம். tamilnadu மக்கள் அப்படி திருந்தி வருங்காலத்தில் bjp ஆட்சி ஆளும், கண்டிப்பாக ஆளும். நாடு நல்லா இருக்கும், இந்தியாவும் நல்லா இருக்கும்.
எங்களோட கூட்டம் எல்லாமே மோடிக்காக வந்தது. அனைத்து நிர்வாகிகள் யாரும் காசு கொடுத்தெல்லாம் நாங்கள் கூட்டு வரல. நிர்வாகிகள் அவங்கவுங்க உணர்ச்சிகளோட உணர்வுகளோட வந்து நின்ன கூட்டம் இது. இது அன்புக்கு அதை நான் சொல்ல முடியாது, அது நான் சொல்ல முடியாது.
அப்ப
எங்களோட உணர்வுகளை தான் நான் பதிவு பண்ண முடியும். மற்றவங்களோட உணர்வுகளை நான் பதிச்சு அதை வந்து நிராகரிக்க முடியாது. அவங்க எப்படி கொடுத்தாங்க, கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா நான் சொல்ல முடியாது, எங்களுக்கு தெரியாது. இது மோடிக்காக மூணாவது முறை ஹாட்ரிக் ஹாட்ரிக் அடிக்க போறான்ற ஒரு தெம்போட வந்த கூட்டம். அந்த நேரு ஸ்டேடியம் பக்கத்துல ஏதாவது ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கலாம் பிஜேபிக்கு. இவ்வளோ லாங் வந்து கூட்டம் கூடினா கூட எங்களோட பாரத பிரதமர் எங்களுக்காக ரொம்ப ஸ்லோவா இந்த முறை மக்களை சந்திக்கணுன்றதுக்காக வந்தது. எல்லாரும் நிறைவே போனோம் மனசு. மற்ற டைம்ல கொடுத்த டைமோட இந்த டைம்ல வந்து எங்க பாரத பிரதமர் ரொம்ப நிறைவான மனசோட நாங்க எல்லாரும் இங்க இருந்து போறோம். ஆஹ் அதெல்லாம் நல்லா இருந்தது. பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் நல்லா இருந்தது. அதுல எந்த விதமான குறையும் இல்லை. ஏன்னா பிஜேபினாலே டிசிப்ளினான கட்சி, நாங்க டிசிப்ளினை மீற மாட்டோம். அதனால டிசிப்ளினான கட்சி. இதுக்கு வந்து modi ஒரு உதாரணம் அந்த டிசிப்ளின்ல. அவரோட தலைவர் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழியே. நாங்க அப்படிதான் வந்துட்டு இருக்கோம்.
நிர்வாக திறமையை சொல்லக்கூடிய ஒரு திறமையான ஆள் யாருன்னா மோடியும் அண்ணாமலையும் தான். இல்லை வேறு யாருன்னா வந்து கேட்க முடியாத நிலைமைக்கு வந்துச்சு. நானும் ஒரு ஐம்பது வருஷமாக பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு அவல நிலை இல்லை. இப்போது நேர்மைக்கு ஒரு உணர்வு வந்துடுது, நேர்மையாக நடக்கணுன்ற ஒரு உணர்வு மக்களுக்கும் வந்துடுது. அதனால தான் இந்த ஜனங்கள்லாம் கூடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
வந்திருக்கீங்க.
ஆமாம், அண்ணாமலையால் தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்க முடியும், வேறு யாராலையும் கேட்க முடியாது. அதனால் இந்த நேர்மையான ஒரு மனசாட்சியோடு இருக்கிற ஆளுங்களாம் கண்டிப்பாக bjp தான் வராங்க. நான் கூட மனசாட்சியோடு தான் வரேன். யாரும் பத்து பைசா எனக்கு கொடுத்து கூப்பிடல. அவங்களுடைய நேர்மையும் அவங்களுடைய வா பேசி திறமையும் பார்த்து, பேச்சு திறமையை நான் ஆத்தென்டிக்காக ஆத்தென்டிக்காக இருக்கிறத பார்த்து நான் வரேன்.
தமிழக அரசு வந்து மத்திய அரசு வந்து என்ன ஒரு திட்டம் இருந்தாலும் தமிழ அரசு கிட்ட கொடுத்து நீங்கள் செய்யுங்கன்னு கொடுப்பாங்க. ஆனால் அது தமிழக அரசு வந்து ஒரு தலை பட்சமாக நடந்துக்கிறது தான் எல்லாத்துலேயுமே தெரியுது. இப்போ நாங்கள் வரதுல கூட எங்களுக்கு நிறைய தடங்கள் இருந்தது வர்றதுல. இப்போ நாங்கள் சரியாக ஒரு பஸ்ஸு பிடிச்சி வரணும்னா கூட எங்களுக்கு கரெக்டான டைமில் பஸ் இல்லை. ஒரு நாங்கள் வரணும்னா கூட எங்களுக்கு எந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தாலும் சரி எங்களுக்கு அகெயின்ஸ்டாக இன்னும் நாங்கன்னா ஒரு தீவிரவாதி மாதிரி எங்களையே ஒரு காட்டிக்கிட்டு அவங்க தான் நாங்கள் மட்டும் தான் இந்த சமுதாயத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்வோம், பிஜேபிக்காரங்கன்னா வந்து அவங்க சும்மா ஒரு உதாசீனமாக தான் பண்ணுறாங்க.
இல்ல மோ-
காவல்துறையை வந்து எங்கள் மாநில தலைவர் சொன்ன மாதிரி காவல்துறை வந்து என்ன விஷயத்துலையும் நாங்கள் குறையே சொல்ல மாட்டோம். அரசு துறையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப தெளிவாக செய்கிறாங்க. அது வந்து தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு ரத்தம் மாதிரி அது அது ரொம்ப சிறப்பாக காவல்துறை பண்ணாங்க. எங்கள் பிரதமர் வரவேற்கிறதுக்கு கூட எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் எங்களுக்கு தொண்டர்களுக்கும் எந்த ஒரு சுமையும் கொடுக்காம ரொம்ப மகிழ்ச்சியோட காவல்துறை வந்து பண்ணி இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் வந்தது காரணமே வந்து யாரும் ஒரு பிரியாணிக்கோ ஒரு நூறுரூபாய்க்கோ இன்னைக்கு யாரும் வரல.
இன்னைக்கு இவ்வளவு
எல்லாரும் நம் பாரத பிரதமர் நம்மளை இத்தனை வருஷம் அந்த காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் நான் எங்கே ஒரு சின்ன குழந்தை கூட இப்போ என் குழந்தை கூட கேட்குது, என்ன modi தாத்தா பார்த்துட்டீங்களான்னு கேட்குது. அந்தளவு ஒரு உத்தியோகத்தில் வந்து பார்த்தது.
ஆ, ஒரு
நீங்கள் ஏன் காசு கொடுத்து வந்திருக்கீங்க? அதெல்லாம் கிடையாது, நாங்கள் யாரும் காசு கொடுத்து வரல, எங்களோட சொந்த காசு. இதோப்பாங்க டிக்கெட், எங்களோட டிக்கெட்டை பாருங்க, என்னோட காசுல என்னோட டிக்கெட் எடுத்துட்டு நாங்கள் வந்திருக்கோம்.
பாருங்க, எல்லாம் ட்ரெயினில் ரிட்டர்ன் டிக்கெட் எடுத்துட்டு வந்தோம் நாங்கள். அஞ்சு ரூபா பத்து.